அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. Welcome to my channel. இந்த காணொளியில இலக்கிய உரையாசிரியர்கள் அப்படின்ற பொருண்மையில தொடர்ச்சியா பதிவுகளை பார்த்துட்டு வரோம். அந்த அடிப்படையில இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கின்ற பதிவு திருக்குறள் உரையாசிரியர்கள்ல ரொம்ப பழமையான உரையாசிரியரா கருதப்படக்கூடிய மணக்குடவர் பற்றிய பதிவு தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போறோம். காணொலியை பார்ப்பதற்கு முன்னாடி மறக்காம நம்ம UGC NET Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கூடவே கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மணக்குடவர் திருக்குறளுக்கு உரை எழுதிய பண்டைய உரையாசிரியர்களுள் காலத்தால் முற்பட்டவர். திருக்குறளுக்கு பதின்மர் வந்து உரை எழுதியிருக்காங்க, நம்மளுக்கு எல்லாமே தெரிஞ்சதுதான். அந்த பதின்மர் உரையில அந்த உரையாசிரியர்கள்ல ரொம்ப காலத்தால முற்பட்ட உரையாசிரியரா மணக்குடவர் இருக்காரு. பரிமேலழகர் உரைக்கு வழிகாட்டியா மணக்குடவர் உரை வந்து இருந்திருக்கு. அது எப்படின்னு நம்ம பார்க்கலாம். திருக்குறள் உரைகளில் பரிமேலழகர் உரைக்கு அடுத்தபடியாக அச்சேரி மக்களிடத்தில் பரவி செல்வாக்கு பெற்ற பெருமை மணக்குடவர் உரைக்கு உண்டு. பரிமேலழகர் உரையை மறுப்பவர்களும் அவரது கருத்தை ஏற்காதவர்களும் மணக்குடவர் உரையையே நோக்குவது பல ஆண்டுகளாக இருந்து வரக்கூடிய ஒரு வழக்கமாக பார்க்கப்படுது. அப்ப பரிமேலழகருடைய உரையை வந்து மறுக்கிறவங்களும் அவருடைய கருத்தை வந்து ஏத்துக்காதவங்களும் யாருடைய உரையை போய் பார்க்கறாங்க அப்படின்னா மணக்குற மணக்குடவருடைய உரையை தான் போய் பார்க்கக்கூடிய ஒரு வழக்கம் பல ஆண்டுகளா இருந்து வருது அப்படின்னா, அப்ப பரிமேலழகருக்கு அடுத்த நிலையில மணக்குடவர் இருந்திருக்காரு. ஆனாலும் பரிமேலழகருக்கு சிறந்த வழிகாட்டியா இருந்தவர் யாருன்னா மணக்குடவர். அதனாலதான் பரிமேலழகர் உரைக்கு வழிகாட்டி யாரு அப்படின்னா மணக்குடவர் அப்படின்னு தலைப்பை வச்சிருக்கோம். இவர் அமைத்து செப்பனிட்ட பாதையிலேயே பரிமேலழகர் முன்னேறி செல்கிறார். எப்படி அப்படின்னா, அதிகாரந்தோறும் அமைந்துள்ள குறட்பாக்களை கருத்து இயைபு நோக்கி பிரித்து பொருள் கூட பொருள் கூறக்கூடிய முறையை பரிமேலழகர் மணக்குடவரிடமிருந்து தான் பெற்றிருக்கிறார். அப்ப அந்த கருத்து இயைபு நோக்கி பிரித்து பொருள் கூறக்கூடிய முறையை பரிமேலழகர் யாருக்கிட்ட இருந்து கத்துக்கிட்டார் அப்படின்னா மணக்குடவர்கிட்ட இருந்து தான் பரிமேலழகர் கத்திருந்திருக்காரு. பல குறட்பாக்களின் உரையும் விளக்கமும் கூட பரிமேலழகர் மணக்குடவரை தழுவியே உரைக்கின்றார். உரை செய்யக்கூடிய இடம் பார்க்க முடியுது. வேறு சில இடங்கள்ல பரிமேலழகர் மணக்குடவரை பெரிதும் மதித்து அவர் உரையையும் கருத்தையும் சுட்டி செல்கின்றார்.
அவர் கருத்து பொருந்தாத இடங்கள்ல தான் காரணத்தை கூறி மறுக்கின்றார். அப்ப பரிமேலழகருடைய உரை வழிகாட்டியா மணக்குடவர் இருந்தார் அப்படின்னா அப்படின்றது நம்மளுக்கு உறுதியாகிறது. இவருடைய உரை வந்து எப்ப அச்சேரிச்சு அப்படின்னு பார்த்து பார்க்குறப்போ, மணக்குடவர் உரையில் ஒரு பகுதியாகிய அறத்துப்பால் உரையை முதன் முதலாக வெளியிட்ட பெருமை வ உ சிதம்பரனாரை சாரும். இந்த உரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல வெளிவந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்துல மணக்குடவரினுடைய உரை முழுவதையும் க பொன்னுச்சாமி நாட்டார் அவர் வந்து வெளியிட்டிருக்காரு. முதன் முதலாக பரிமேலழகர் உரை முழுவதும் ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ஒன்பதுலேயே சென்னையில் இருக்கக்கூடிய எம் வீராசாமியால பதிப்பிக்கப்பட்டிருக்கு. பத்தொன்பதாம் நூற்றாண்டின் நடுப்பகுதியிலிருந்து இருபதாம் நூற்றாண்டின் முற்பகுதி வரை மணக்குடவர் உரை பொதுமக்களின் கவனத்திற்கு வராமலே இருந்தது அப்படின்றது உறுதியாகிறது. ஏன்னா எப்போ உரை வந்து வெளியிட்டிருக்காருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல வந்திருக்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சுல வெளிவந்திருக்கு. ஆனா பரிமேலழகருடைய உரை வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ஒன்பதுலேயே வெளிவந்திருக்கு. அப்ப மணக்குடவருடைய உரை வந்து பொதுமக்களுடைய கவனத்துக்கு வரவேல் அப்படின்றது இதன் மூலியமா தெரிஞ்சுக்க முடியுது. திருக்குறள் உரை என்றாலே அது பரிமேலழகர் உரைதான் என்னும் உயர்வு நிலையில உணர்வு நிலையில பரிமேலழகரினுடைய உரை தமிழ் அறிந்தார் மனதில் ஆட்சி செலுத்திருச்சு. ஏன்னா வந்து திருக்குறளுக்கு சிறந்த உரை அப்படின்னாவே பரிமேலழகர் உரை அப்படின்னு எல்லாரும் சொல்லக்கூடிய அளவுக்கு அது வந்து ஒரு பேரை வாங்கி கொடுத்துருச்சு. பரிமேலழகர் உரை ஏன் அந்த பேரை தாங்கியிருக்கு அப்படின்னா, வைதிக சிந்தனையை உள்ளடக்கி இருந்ததும் இலக்கண நுட்பம் செறிந்ததுமாக விளங்கியதே இதற்கு முக்கியமான காரணம். இப்ப பரிமேலழகருடைய உரையில வைதிக சிந்தனையை உள்ளடக்கி இருப்பதும் இலக்கண நுட்பம் செறிந்ததுமாக விளங்கக்கூடிய தன்மையில பரிமேலழகர் உரை செஞ்சிருக்காரு. இதுதான் அவருடைய பெயரை வந்து சொல்லக்கூடியதுக்கு காரணம் அப்படின்னு பார்க்க முடியுது. இவர் வந்து திருக்குறளை எப்படி அமைப்பு முறையில சில மாறுதல்கள் செஞ்சிருக்காரு அப்படின்னு பார்க்குறப்போ, மணக்குடவர் திருக்குறளை மூன்று பால்களாக பார்க்கிறாரு. அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால். மணக்குடவரிடம் காணக்கூடிய இம்முப்பால் பகுப்பு இவருக்கு பின் வந்த பரிபெருமாள், பரிதியார், காளிங்கர், பரிமேலழகர் ஆகிய பழைய உரையாசிரியர்களின் உரைகளிலும் காணப்படுகிறது. இந்த முப்பால் பகுப்பு எல்லா உரைகளிலும் ஒன்றாக இருப்பதாலும் திருக்குறளுக்கு முப்பால் என்பதே முதற் பெயராக இருந்துள்ளதாலும் வாழ்க்கையின் உறுதி பொருள்களாக தமிழர்கள் இந்த மூன்றையே இலக்கண இலக்கியங்களில் வெளிப்படுத்தி இருப்பதாலும் மரபு வழியாக வழி வழியாக திருக்குறளில் இந்த முப்பால் பகுப்பே இருந்துள்ளது அப்படின்றது உறுதியாகிறது. அப்ப திருக்குறளை வந்து இந்த மூன்று பால்களினுடைய அடிப்படையில தான் பிரிச்சிருக்காங்க அப்படின்றது நம்மளால உறுதியா சொல்ல முடியும் அப்படின்றது இவருடைய அந்த கருத்தின் மூலியமா நம்ம உள்வாங்க முடியும். இவருடைய உரை பாங்கு அப்படின்னு பாக்குறப்போ இவரது உரை திருக்குறளில் உள்ள ஒவ்வொரு சொல்லுக்கும் பொருள் விளங்குமாறு எழுதப்பட்டுள்ளது. அதிகாரங்களின் கருத்துரையாக அருளுடைமை வேண்டும், நடுவு நிலைமை வேண்டும் என்பது போன்ற தொடர்களை அங்கங்க தந்துட்டு போறாரு. அதிகார தொகுப்புரை தராரு. மடலேறா பெண்ணின் பெருந்தக்கது இல் என்னும் தொடரை இவர் தோழி கூற்றா பதிவு செய்கிறார். இதுதான் அந்த இவருடைய உரைப்பாங்களை ரொம்ப முக்கியமா பார்க்கக்கூடிய செய்திகளை இந்த ஒரு நான்கு செய்திகளை பார்க்கலாம். இவர் அறத்துப்பாலை எப்படி பிரிக்கிறாரு, பிரிக்கக்கூடிய முறையில பாருங்க. அறத்துப்பாலை பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல் என்று நான்காக பகுத்துள்ளார். இதே முறையை பரிபெருமாள், பரிதியார், காளிங்கர் மற்றும் பரிமேலழகர் இந்த முறையை அப்படியே ஃபாலோ பண்றாங்க. பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல் இந்த அறத்துப்பாலை நான்கு பிரிவா பிரிக்கக்கூடிய அந்த கான்செப்ட் பரிபெருமாள், பரிதியார், காளிங்கர், பரிமேலழகர் இந்த நாலு பேர்கிட்டையும் இந்த முறை வந்து இருந்திருக்கு. இவ்வாறு அறத்துப்பாலை பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல் என நான்காக பகுத்து காணும் போக்கு மணக்குடவருக்கு முன் அல்லது அவரது காலத்தில் உருவாக்கம் பெற்று விட்டதை காண முடிகின்றது. இந்த பகுப்பை மணக்குடவரே உருவாக்கியிருக்க கூடும். ஆனா வந்து அதற்கான எவிடன்ஸ் எதுவும் கிடைக்கல. ஏன்னா இவரை ஃபாலோ பண்ணி தான் மற்ற எல்லாரும் எழுதியிருக்காங்க. ஆனா இவர் தான் எழுதினாரா அப்படின்றதுக்கான உறுதியா சொல்லக்கூடிய சான்றுகளும் கிடையாது. இங்கே பரிமேலழகர் ஒரு உட்பிரிவை புகுத்தியுள்ளார். அதாவது அறப்பாலின், அதாவது அறத்துப்பாலின் நான்காவது இயலாகிய துறவறவியலை இவர் விரதம், ஞானம் என இரண்டாக பகுத்து கொள்கிறார். இந்த மாற்றம் மற்ற பழைய உரையாசிரியர்களிடம் காணப்பட்டதா காணப்படாத ஒன்று. அப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த துறவறவியலை பரிமேலழகர் மட்டும் விரதம், ஞானம் அப்படின்ற அடிப்படையில பிரிச்சுக்கிறாரு. இந்த மாற்றம் வந்து அவருக்கு பின்னாடி வந்த உரையாசிரியர்கிட்ட யார்ட்டாவது இருக்கா அப்படின்னு கேட்டா யாருக்கிட்டும் இல்லை.
பொருட்பாலை பிரிக்கக்கூடிய முறை. பொருட்பாலை மணக்குடவர் பின்வருமாறு பகுக்கின்றார். அரசியல், அமைச்சியல், பொருளியல், நட்பியல், துன்பவியல், குடியியல். அரசியல் வந்து முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரத்துல வந்து அறுபத்தி மூணாவது அதிகாரம் முடிய வந்து அரசியல், அமைச்சியல் வந்து அறுபத்தி நான்குல இருந்து எழுபத்தி மூன்று, பொருளியல் எழுபத்தி நான்குல இருந்து எழுபத்தி எட்டு, நட்பியல் வந்து எழுபத்தி ஒன்பதுல இருந்து எண்பத்தி மூன்று, துன்பவியல் வந்து எண்பத்தி நாலுல இருந்து தொண்ணூத்தி அஞ்சு, குடியியல் வந்து தொண்ணூத்தி ஆறுல இருந்து நூத்தி எட்டு. இந்த பாகுபாட்டை பரிபெருமாள் அப்படியே பின்பற்றுகின்றார். ஆனால் காளிங்கர் இவர்களிடமிருந்து மாறுபட்டு அரசியல் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டுல இருந்து அறுபத்தி மூன்று வரைக்கும் வைக்கிறாரு. அமைச்சியல் வந்து அறுபத்தி நாலுல இருந்து நூத்தி எட்டா மாத்திராரு. அப்ப இவர் வந்து பாத்தீங்கன்னா மணக்குடவர் வந்து அரசியல், அமைச்சியல், பொருளியல், நட்பியல், துன்பவியல், குடியியல் அப்படின்னு ஆறு அதிகாரமா அந்த வகுக்கிறாரு. அதுக்குள்ள அந்த ஆறு இயல்களை வகுக்கிறாரு. ஆனா பின்னாடி பாருங்க, பரிபெருமாள் இதே கான்செப்டை ஃபாலோ பண்றாரு. ஆனா காளிங்கர் வந்து அப்படி ஃபாலோ பண்ணல. ரெண்டே ரெண்டு இயலா வைக்கிறாரு. ஒண்ணு அரசியல், இன்னொன்னு வந்து அமைச்சியல். இந்த ரெண்டு இயல்லையே அவர் வந்து முடிச்சிடறாரு. என்று இரு இயல்களாக மட்டுமே பகுக்கின்றார். இவ்வாறு பரிபெருமாள் அமைச்சியல் என்பதில் மணக்குடவர் சுட்டும் ஐந்து பகுப்புகளை ஒன்றாக்கி கொள்கிறார். அப்ப ஐந்து பகுப்புகளை வந்து பரிபெருமாள்னு இருக்கு, அங்க காளிங்கர் அது தவறா டைப் ஆயிருக்கு. காளிங்கர் வந்து அமைச்சல் அப்படின்ற ஒரு பகுதியிலேயே வந்து என்ன பண்றாரு, மணக்குடவர் சொன்னா ஐந்து பகுப்புகளை ஒன்னா சேர்த்தி பேசுறாரு. அப்ப அங்க பரிபெருமாள் தவறா இருக்கு, அது வந்து காளிங்கர் சொல்லக்கூடிய செய்தி. பரிமேலழகர் மேற்கூறிய இரண்டு பாகுபாட்டு முறைகளிலிருந்து வேறுபட்டு புதியதொரு பகுப்பு முறையை உண்டாக்கி கொள்கிறார். அப்பகுப்பு முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று தான்: அரசியல், அமைச்சியல், ஒழிபியல். அரசியல் வந்து முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரத்துல தொடங்கி அறுபத்தி மூன்று, அமைச்சியல் அறுபத்தி நான்குல இருந்து தொண்ணூத்தி அஞ்சு, ஒழிபியல் வந்து தொண்ணூத்தி ஆறுல இருந்து நூத்தி எட்டு. மணக்குடவரின் பகுப்பு முறையிலிருந்து காளிங்கரும் பரிமேலழகரும் வேறுபடுகின்றார்கள் என்றாலும் அவர்கள் அதிகார வைப்பு முறைகளை மாற்றிவிடவில்லை. அதிகார வைப்பு முறைகளை அப்படியே வைத்து கொண்டு பகுப்பதில் தான் வேறுபடுகின்றார்கள். அந்த பகுக்கக்கூடிய முறையில தான் மாற்றம் வருது. யாருக்குன்னா மணக்குடவருக்கும் மாற்றம் இருக்கு, காளிங்கருக்கு இருக்கு, பரிமேலழகருக்கு இருக்கு. இவர்களை அடுத்து வரும் திருவள்ளுவ மாலை புலவர் போக்கியார் பொருட்பாலை பின்வருமாறு ஏழாக பகுப்பதை காண முடிகிறது. அரசியல், அமைச்சியல், அரணியல், பொருளியல், படையியல், நட்பியல், குடியியல். இந்த அமைப்பு முறை பொருட்பாலில் வரும் முதல் அதிகாரத்தோடு பொருந்தி வருகின்றது. இந்த பகுப்பே இன்று வந்து பெரிதும் பின்பற்றப்பட்டு வரக்கூடிய ஒரு பகுப்பு முறையா இருக்கு. அப்ப மணக்குடவர் சொன்னதோ காளிங்கர் சொன்னதோ பரிமேலழகர் சொன்னதோ பொருந்தல. ஆனா அதுக்கு பதிலா திருவள்ளுவ மாலையில பாடின ஒரு புலவர் தான் போக்கியார். அவருடைய அந்த பொருட்பால் வைப்பு முறை தான் இன்னைக்கு நம்ம வந்து பின்பற்றிட்டு வரோம். காமத்துப்பாலை பிரிக்கக்கூடிய முறை. காமத்துப்பால் இயல் பகுப்புல உரையாசிரியர்களிடையே பெருத்த வேறுபாடு பார்க்க முடியுது. மணக்குடவர் காமத்துப்பாலை குறிஞ்சி, பாலை, முல்லை, நெய்தல், மருதம் என பகுத்து ஒவ்வொரு இயலுக்கும் ஐந்து ஐந்து அதிகாரங்களாக கொண்டுள்ளார். அவர் அந்த கொட்டேஷன் ஒன்று சொல்றார். காமத்துப்பால் கூறுவார் குறிஞ்சி, பாலை, முல்லை, நெய்தல், மருதம் என்னும் ஐந்தினையும் முதல் கரு உரிபொருள் பற்றி புணர்தலும் புணர்தல் நிமித்தமும் குறிஞ்சி எனவும், பிரிதலும் பிரிதல் நிமித்தமும் பாலை எனவும், இருத்தலும் இருத்தல் நிமித்தமும் முல்லை எனவும், இரங்கலும் இரங்கல் நிமித்தமும் நெய்தல் எனவும், ஊடலும் ஊடல் நிமித்தமும் மருதம் எனவும் ஒரே ஒரு நிலம் ஐந்து அதிகாரமாக இருபத்தி ஐந்து அதிகாரத்தான் கூறி என வரக்கூடிய ஒரு கூற்று வழி அவர் வந்து அப்படியே பகுத்திருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. காளிங்கரும் பரிமேலழகரும் வேறு வகையில் காமத்துப்பாலின் இயல்களை பகுக்கிறாங்க, அதை பிரிச்சிருக்காங்க. அது களவு கற்பு அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இயலுக்குள் வரக்கூடிய அதிகார வைப்பு முறை. திருக்குறளின் இயல்களில் வரும் அதிகார வைப்புகளிலும் அதிகார முறை வைப்புகளிலும் மணக்குடவர் போக்குக்கும் பிற பழைய உரையாசிரியர்களுடைய போக்குக்கும் வேறுபாடு இருக்கு. இனியவை கூறல், அடக்கமுடைமை, அழுக்காறாமை, வெங்காமை, புறங்கூறாமை ஆகிய ஐந்து அதிகாரங்களை துறவறவியலில் முறையே இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, முப்பது, முப்பத்தொன்று, முப்பத்தி இரண்டாவது அதிகாரங்களா மணக்குடவர் வந்து வச்சிருக்காரு. ஆனா மத்தவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த அமைப்பு முறையை மாற்றி இவற்றை இல்லறவியல்ல முறையே பத்து, பதிமூன்று, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பதாவது அதிகாரங்களா அமைச்சிருக்காங்க. அதே போல மணக்குடவர் இல்லறவியல்ல பேசின வாய்மை, வெகுளாமை, இன்னா செய்யாமை, கொல்லாமை, புலால் மறுத்தல், கல்லாமை என்னும் அதிகாரங்களை முறையே பத்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது இந்த அதிகார அமைப்பு முறையில வச்சிருக்காரு. ஆனா மற்ற உரையாசிரியர்கள் அவற்றை மாற்றி துறவறவியல்ல முறையே முப்பது, முப்பத்தி ஒன்று, முப்பத்தி இரண்டு, முப்பத்தி மூன்று, இருபத்தி ஆறு, இருபத்தி ஒன்பது இந்த அதிகார வைப்பு முறையில மாத்தி வச்சிருக்காங்க. பாட வேறுபாடுகள் அப்படின்னு பாக்குறப்போ மணக்குடவர் திருக்குறளின் முதல் உரையாசிரியராக விளங்குவதால அவர் கையாளுகின்ற மூலப்பாடத்தை அடிப்படையாக கொண்டு பார்க்கும்போது அவருடைய மூலப்பாடத்திலிருந்து பின்னாடி வந்த பழைய உரையாசிரியர்கள் பின்வரக்கூடிய எண்ணிக்கையில வேறுபட்டிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா முதல்ல பரிபெருமாள் ஒரு பதினாறு குறள்கள்ல வேறுபட்டிருக்காரு. பரிதியார் வந்து ஒரு இருபது குறள்கள்ல, காளிங்கர் நூத்தி எழுபத்தி ஒரு குறள்கள்ல, பரிமேலழகர் நூத்தி இருபது இடங்கள்ல. அதிகமான இடங்கள்ல பாட வேறுபாடு யார் யாருக்கு இருக்குதுன்னா காளிங்கருக்கும் பரிமேலழகருக்கும் இருக்கு. மேலே காட்டிய பட்டியலில் இருந்து காளிங்கரும் பரிமேலழகரும் தாம் விரும்பியவாறு பாடங்களை மாற்றியுள்ளனர் என அறிய முடிகின்றது. ஏன்னா முதல்ல தோன்றிய மணக்குடவர் உரையிலிருந்து மாறி இவங்கெல்லாம் எழுதியிருக்காங்க. இந்த பாட வேறுபாடுகளுக்கு ஒரு வேளை அவர்களுக்கு கிடைத்த சுவடிகளும் காரணமா இருக்கலாம். அப்ப அவங்க கையில கிடைச்சா அந்த ஓலைச்சுவடிகள்ல இது மாதிரி எழுதியிருக்கலாம், அதனால அதை ஃபாலோ பண்ணி இவங்க அப்படி ஒரு உரையை உருவாக்கியிருக்கலாம் அப்படின்னு இவர் வந்து சொல்றாரு. அது வந்து உறுதியா சொல்ல முடியாது அப்படின்றதுனால அவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஓலைச்சுவடிகளும் ஒரு காரணமா இருந்திருக்கலாம் அப்படின்னு முடிவுகளை சொல்றாரு. நம்ம கையில முன் நம்ம கையில விடுறாரு. இந்த மணக்குடவருடைய ஆய்வினுடைய பயன் என்ன அப்படின்னா, திருக்குறளின் பால் பகுப்புல அறம், பொருள், காமம் பழைய உரையாசிரியர்கள் ஒத்த கருத்துடையவராய் இருப்பது தெளிவாகுது. ஏன்னா மற்றவங்க யாருமே அந்த அதிகாரத்தை வந்து பிரிக்கவே இல்லை. அறம், பொருள், காமம் அப்படின்னு தான் பிரிச்சிருக்காங்க. பால் பகுப்பை திருவள்ளுவரே செய்திருப்பார் என்று நம்ப இடம் இருக்கு. அப்ப இது வந்து பாத்தீங்கன்னா திருக்கு திருவள்ளுவரே இது முடிவு பண்ணி தான் பிரிச்சிருப்பார் போல, அதை தான் அப்படியே எல்லாரும் ஃபாலோ பண்ணி வந்திருக்காங்க. ஆனால் இயல், அதிகாரம், அதிகாரங்களில் வரக்கூடிய அந்த குறட்பாக்கள் ஆகியவற்றினுடைய வைப்பு முறையில பழைய உரையாசிரியர்கள் வேறுபடுகின்றனர். அது போலவே அவர்களிடையே பாட வேறுபாடுகளும் நிறைய இடத்துல பார்க்க முடியுது. இதிலிருந்து பிற்காலத்தில் திருக்குறளுக்கு முறை மாறிய உரைகள் எழுந்ததற்கு வித்திட்டவர்கள் யாருன்னா பழைய உரையாசிரியர்கள் தான். ஏன்னா இவங்க வந்து மாத்தி மாத்தி எழுதுனால பின்னாடி வந்தவங்களும் அவங்கவுங்க அந்த படிக்கக்கூடிய உரையின் அடிப்படையில் அந்த உரைகள் வந்து மாறும் அப்படின்றது உறுதியாகிறது. இந்த அடிப்படையில மணக்குடவர் குறித்த பதிவை வந்து நான் இதோட நிறைவு செய்கிறேன். இந்த காணொலி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. நன்றி.